எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க? கறி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பீஸாவே ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம்.
என்னத்தான் உன்னை எண்ணித்தான் உடல் மின்னத்தான் வேதனை பின்னத்தான் சொல்லித்தான் நெஞ்சை கிள்ளித்தான் என்னை சொர்க்கத்தில் தேவனும் சிரித்தான் மோகம்தான்.
லாஸ்ட்டாக கொத்தமல்லி கரு சூப்பராக கம்ம கம்ம கம்மன்னு வாசனையாக வந்து பார்த்தீங்கன்னா ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 2 கிலோ செம்பிளி ஆட்டு கிடா கறி எடுத்துட்டு வந்துக்கிறாங்க. இதை வச்சு நம்ம சூப்பராக வந்து வறுவல் செய்ய போகிறாங்க. கறி பார்த்தீங்கன்னா நல்லா பெரிய பெரிய பீஸாகவே வெட்டி கொடுத்துட்டாங்க. கடைக்காருக்கு நல்லா வந்து வியாபாரம் போல இருக்குது. அதனால பெரிய பெரிய பீஸாவே கட் பண்ணி கொடுத்துட்டாங்க. நம்ம இவ்வளோ பெரிய பீஸெல்லாம் போட்டு நம்ம வறுவல் செய்ய போகிறது இல்லைங்க. நம்ம வறுவல் செய்யும் போது பார்த்தீங்கன்னா கறி கொஞ்சம் வெந்து வரும்போது கொஞ்சம் பெருசாகும். அதனால பார்த்தீங்கன்னா குட்டீஸ் தகுந்த மாதிரி குட்டி குட்டியாக நம்ம கட் பண்ணி எடுத்துக்க போகிறோம். இப்போ கட் பண்ணிக்கலாம் வாங்க. நம்ம அடிக்கடி கறி வெட்டுறதுனால கறி கட்டியும் நாம வீட்டிலே வந்து வாங்கி வச்சாச்சு. இப்போ கறியை வந்து வெட்டிக்கலாம். கறி பார்த்தீங்கன்னா இந்த சைஸ்க்கு வெட்டினா போதுங்க. இதே போல் எல்லா கறியும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெட்டிட்டு அதுக்கப்புறமா வறுவல் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க. சமைக்கவே தெரியாதவங்க கூட ரொம்பவே சிம்பிள் அண்ட் டேஸ்ட்டாக சமைச்சிடலாம். இப்போ கறியெல்லாம் வெட்டிட்டு எப்படி சமைக்கலாம் அப்படின்றத பார்க்கலாங்க. கறியை பார்த்தீங்கன்னா நல்லா இந்த அளவுக்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டு நல்லா வந்து வாஷ் பண்ணி எடுத்து வச்சிருக்காங்க. உப்பு கொஞ்சம் மஞ்சள் பொடி போட்டு எப்பயும் வாஷ் பண்ணுற மாதிரி வாஷ் பண்ணி வச்சுட்டேன். இப்போ வாங்க ஆட்டுக்கறியை வந்து நல்லா கிரேவி மாதிரி இல்லாமல் தொக்கு மாதிரி இல்லாமல் ரொம்பவே டேஸ்ட்டாக வந்து எப்படி சமைக்கலான்றதை பார்க்கலாங்க. ரொம்ப சிம்பிளாகவே செஞ்சிடலாம். ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கடாய் வச்சுட்டாங்க. கடாய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் பார்த்தீங்கன்னா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. 2 கிலோ கறிங்க, கொழுப்போடு தான் இருக்குது. அதனால பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டாங்க. எண்ணெய் சூடானதுக்கு அப்புறமா ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கிறாங்க. கடுகு ஆப்ஷனல் தான், உங்களுக்கு விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா சேர்க்க தேவையில்லை. நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துருக்கேன். கடுகு பார்த்தீங்கன்னா நல்லா பொரிஞ்சிடுச்சுங்க. இதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சிருக்கிற ஒரு வெங்காயம் சேர்த்துக்கிறேன். கூடவே கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துறேன். கொத்தமல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டேஜில் கொஞ்சமாக சேர்த்துக்கிறேன். புதினா கொஞ்சம் சேர்த்துக்கிறாங்க. இந்த மசாலாவெல்லாம் சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வந்து எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா ஃப்ரை ஆகட்டுங்க. வெங்காயம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா ஃப்ரை ஆகணுங்க. அப்போதான் வந்து நல்லா இருக்கும். வதங்கட்டும் நல்லா. இஞ்சி பூண்டு பேஸ்ட் பார்த்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூனாக சேர்த்துக்கிறேங்க. இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா நான் ஆல்ரெடி அரைச்சி தாங்க வச்சுருப்பேன். அதிலிருந்து 3 டேபிள் ஸ்பூன் மட்டும் எடுத்து சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனைலாம் போய் கொஞ்சம் நேரம் நல்லா வதங்கட்டுங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வதக்கிக்கலாம்.
இஞ்சி பூண்டு பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ அடுத்ததாக நம்ம தக்காளி சேர்த்துக்கலாங்க. தக்காளி பார்த்தீங்கன்னா ஒரு 3 தக்காளி கட் பண்ணி வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறாங்க. தக்காளி சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே உப்பு சேர்த்துக்கிறாங்க. ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கட்டுங்க. தக்காளி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா சாஃப்டாக வதங்கிட்டுங்க. சாதம் வந்து உள்ளே வச்சுட்டாங்க. இந்த ஆடி மாதம் அடிக்கிற காற்றுல அடுப்பே எரிய மாட்டேங்குது. அதனால வந்து குழம்பு வந்து வெளியே வச்சுக்கலாம்னு சொல்லிட்டு சாதம் வந்து உள்ளே வச்சுட்டாங்க. குட்டீஸ் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4:30 மணிக்கு வந்துருவாங்க. இப்போ வந்து டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா 4 மணிக்கிட்ட ஆகுதுங்க. அதுக்குள்ளே அவங்க வரத்துக்குள்ளே சமைச்சிடலாங்க. அவங்க வந்ததும் சுட சுட சாப்பிட்றதுக்கு ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாப்பாடு மட்டும் இல்லைன்னா அவ்வளோதான், வீடே ரெண்டாக பண்ணிடுவாங்க. அவங்க வரத்துக்குள்ளேயே நம்ம சுட சுட சமைச்சு வச்சிடலாங்க. அவங்களும் பார்த்தீங்கன்னா நாமளும் அப்படி தானே, ஸ்கூல் விட்டு வந்ததும் வீட்டில் என்ன ஸ்நாக்ஸ் இருக்குது, என்ன சமைச்சு வச்சுருக்காங்க அப்படின்னு தானே தேடுவோம். அதே மாதிரி தான் இருக்காங்க நம்ம குட்டீஸும். அதனால அவங்க வரத்துக்குள்ளேயே சமைச்சிக்கலாங்க. இஞ்சி பூண்டு தக்காளி எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கி எண்ணெய் எல்லாம் பிரிஞ்சு வந்தாச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற மட்டன் சேர்த்துடலாங்க. எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. கறியை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கையில எடுத்து சேர்த்துக்கலாம், தண்ணியோட சேர்க்காதீங்க எப்பயும் சொல்கிற மாதிரி. கறி நல்லா கொழுப்பு கறியாக இருக்குதுங்க. யாருக்கெல்லாம் கொழுப்போட கறி பிடிக்கும் இல்லை கொழுப்பு இல்லாத கறி பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. கறியெல்லாம் சேர்த்துட்டாங்க. சேர்த்து ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி எதுவுமே சேர்க்காதீங்க, நம்ம கொஞ்சம் கூட தண்ணியே சேர்த்துக்கல பாருங்க. கறி நல்லா வதங்கும் போதே தண்ணி வந்து வருங்க. இப்போ ஒரு வாட்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. மிக்ஸ் பண்ணிட்டு இப்போ மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் அப்படியே வேகட்டுங்க. இது சாஃப்டான எலாண்டு கறி அப்படின்றதுனால நான் வந்து ஓப்பன் பாட்டிலே வச்சு செஞ்சுட்டேங்க. நீங்கள் குக்கரில் செய்யறதுனால இதே ஸ்டெப்பில் குக்கர்லேயும் செஞ்சுக்கலாங்க. நம்ம சேனலை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும், நம்ம நிறைய வெஜ் வீடியோ தாங்க செஞ்சு போடுவேன். நீ வீடியோக்காகலாம் நான் எதுவும் சமைக்கிறதில்ல, நான் சமைக்கிறத உங்களுக்காக நான் எடுத்து போடுறேங்க, அவ்வளோதாங்க. அதனால குட்டீஸ் நம்ம நிறைய நான்வெஜ் சமைக்கிறதுனால அவங்களும் நான்வெஜ் சாப்பிட்டே பழகிட்டாங்க. ஒரு நாள் 2 நாள் நான்வெஜ் இல்லைனாலே அவ்வளோதான் எங்களுக்கு வேணும்னு சொல்லிட்டு அடம் பிடிப்பாங்க. இப்போ வந்து பார்த்ததும் இந்த சிக்கனாக இருக்கட்டும் மட்டனாக இருக்கட்டும்ங்க, கறினாலே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ வரட்டுங்க, வந்து அவங்க சிக்கன் கிரேவி இல்லை மட்டன் கிரேவி தான் இன்னைக்கு செய்ய போகிறோம். இதை பார்த்துட்டு அவங்க எக்ஸ்பிரேஷன் எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு லைவாகவே உங்ககிட்ட காட்டுறேன், கண்டிப்பாக பாருங்க. இப்போ வந்து ஓப்பன் பண்ணி ஒரு வாட்டி வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறேன்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கறி வந்து ரொம்பவே ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சுன்னு சொல்லிட்டு அம்மா வந்து எடுத்துன்னு வந்தாங்கங்க. 2 கிலோ கறி வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்து ஒரு 15 பேர் இருக்கோங்க. அவங்களுக்கு வந்து இந்த கறி வந்து தாராளமாக சரியாக போகுங்க. ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு இன்னொரு வாட்டி நம்ம மூடி வச்சிடலாங்க. கறியில் வந்து தண்ணியே சேர்க்காதீங்க, கறியிலே நிறைய தண்ணி வரும். இப்போ கொஞ்ச நேரம் நல்லா வந்து ஃப்ரை ஆகட்டுங்க. ஆடி மாதம் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து நான்வெஜ் எல்லாம் சாப்பிட மாட்டீங்க. ஆனால் நாங்களாம் அப்படி கிடையாது. வீடியோ பார்க்குறவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், நாங்கள்லாம் அந்த மாதிரி எல்லாம் நினைக்கிறது இல்லைங்க. அதுக்காக சாமியே கும்பிட மாட்டீங்களா அப்படின்னு நினைக்காதீங்க. சாமியெல்லாம் கும்பிடுவோம், விரதெல்லாம் இருப்போங்க. அந்த அளவுக்கு அதே வேலையை தான் நாங்கள் இருக்க மாட்டோங்க. குட்டீஸ்க்கும் வந்து அதே பழக்கம் ஆயிடுச்சு அப்படின்றதுனால பார்த்தீங்கன்னா வேன்லேருந்து இறங்குனதுமே இந்த சிக்கன் வாசனையாக இருக்கட்டும், மட்டன் வாசனையாக இருக்கட்டும், அவங்கள அப்படியே மேலே தூக்கின்னு வந்துடும். நம்ம வீட்டு கிச்சன் பார்த்தீங்கன்னா மேலே தாங்க இருக்குது. கீழே வந்து பார்த்தீங்கன்னா ஹால் பெட்ரூம் அது மாதிரி கீழே செட் பண்ணிட்டோம். மேலே வந்து கிச்சன் பெட்ரூம் அது போல் இருக்குதுங்க. ஹோம் டூர் வேணும்னா மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் உங்களுக்காக வந்து எடுத்து அப்லோட் பண்ணுறேங்க. அதனால வேன்லேருந்து இறங்குனதுமே நல்லா கம கமன்னு வாசனை வர வழிகளை இன்னைக்கு ஒரு புடிதான்னு சொல்லிட்டு ஒரே ஓட்டம் வந்து மேலே வந்து சாப்பிட்டு அவங்க ஹோம்ஒர்க் எழுதிட்டு அதுக்கப்புறமா விளையாடுவாங்கங்க. இன்னைக்கு லைவாகவே உங்ககிட்ட காட்டுற வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. வீடியோவை பார்க்குற எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றிங்க. ஆனால் வீடியோ பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நான் சந்தோஷப்படுறதா இல்லை ஸ்கிப் பண்ணி பார்க்குறீங்கன்னு சொல்லிட்டு நான் ரொம்ப ரொம்ப வருத்தப்படுறதான்னு எனக்கே தெரியலங்க. பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, எனக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இப்போ கறியை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நான் சொன்னது மாதிரியே தண்ணி எவ்வளோ தண்ணி வந்துருக்குதுன்னு சொல்லிட்டு பாருங்க. இந்த தண்ணியிலே பார்த்தீங்கன்னா கறி வந்து சூப்பராக வெந்துடும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அதுக்காக கறி வந்து அடியும் பிடிக்காதுங்க. சூப்பராக வந்து சாஃப்டாக வெந்துடும். நல்லா மிக்ஸ் பண்ணி இன்னொரு வாட்டி வந்து நல்லா வந்து மூடி வச்சிடுறேன். நல்லா வேகட்டும். சுட சுட சாதத்தோட இந்த மட்டன் கிரேவி வச்சு சாப்பிட டேஸ்ட் வந்து ரொம்ப ரொம்ப நல்லா இருக்குங்க. சாதம் வந்து உள்ளே வச்சுட்டேன். நல்லா ஆவி பறக்கும். சூப்பராக வந்து பார்த்தீங்கன்னா கறி வந்து வெந்துட்டு இருக்குங்க. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பார்த்தீங்களா, சூப்பராக கம கம கமன்னு வாசனையாக இருக்குது. இப்போ வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேங்க. அவ்வளோதாங்க, சூப்பராக வந்து கறி வந்து வெந்தாச்சுங்க. பார்க்கும்போதே தெரிஞ்சு பாருங்க, கலரெல்லாம் மாறிட்டு சூப்பராக வந்து வெந்துருச்சுங்க. இதுதான் பார்த்தீங்கன்னா உப்பு கறின்னு சொல்லுவோம். இந்த கறி பார்த்தீங்கன்னா சாப்பிட ரொம்பவே நல்லா இருக்குங்க. குட்டீஸ் மட்டும் இருந்தாங்கன்னா இதுல இருந்து 1/2 கிலோ கறி குறையாத சாப்பிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்பவே பிடிக்குங்க. ஏன் குட்டீஸை சொல்கிறேன், எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா இது போல கறியெல்லாம் அம்மாலாம் சமைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, எங்களுக்கு வந்து வதங்கும் போதே வந்து போட்டு கொடுத்துருவாங்க. நாங்களாம் நல்லா சாப்பிடுவோம் அப்படின்றதுனால அவங்க வந்து கறி அதிகமாக எடுத்துகிட்டு வந்து எங்களுக்கு இது போல் செஞ்சு கொடுப்பாங்க. ரொம்பவே நல்லா இருக்குங்க. இப்போ ஒரு கறி நாமளும் எடுத்து சாப்பிடலாங்க. டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இது போல் வதங்கின கறியை சாப்பிட்ருப்பீங்க. சாப்பிட்ருந்தா எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்க. சூடாக இருக்குது, அதனால தான்.
டேஸ்ட் வந்து ரொம்பவே நல்லா இருக்குங்க. கறி வந்து வெந்தாச்சு. இப்போ காரத்துக்கு தேவையான அளவுக்கு மசாலா போட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா சேர்த்துக்கிறாங்க. நல்லா கறி வெந்துருச்சு. சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாகவே இருந்துச்சுங்க. இப்போ மட்டன் மசாலா சேர்த்துருக்கேங்க. 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டன் மசாலா சேர்த்துருக்கேன். இது கூடவே பார்த்தீங்கன்னா காரத்துக்கு வந்து 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறாங்க. காரம் பார்த்தீங்கன்னா குட்டி சாப்பிட்றதுனால காரம் வந்து எங்கள் வீட்டில் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தாங்க இருக்கும். அவங்க சாப்பிட்ற மாதிரி தான் நம்ம செய்வோம். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி இன்னும் கொஞ்ச நேரம் வந்து நல்லா வந்து ஃப்ரை ஆகணுங்க. இன்னைக்கு கறியில் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு வந்து ஊதுல் அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த நல்லி எலும்பை தான் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஊதுல்னு சொல்லுவோம். அதை பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் கொடுத்துட்டு இருக்காங்க. சின்ன சின்ன ஊதுலாக வந்து கொடுத்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஊதுலுக்கே பார்த்தீங்கன்னா எங்கள் பசங்க சண்டையாக சண்டை போடுவாங்க. இப்போ ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சா, இப்போ மூடி வச்சிடலாம். நான் இங்கே உக்காந்து தான் சமைச்சிட்டு தாங்க இருக்கேன். இன்னைக்கு நாளைக்கு என்ன சமைக்கிறதுன்னு சொல்லிட்டு என் மைண்டில் ஓடிக்கிட்டே இருக்குது. அதனால நான் என்ன சமைக்கலாம்னு யோசனை பண்ணிக்கிட்டே இருந்தேங்க. எங்கள் ஊரில் பார்த்தீங்கன்னா 3 பாக்கெட் 100 ரூபாய் அப்படின்னு சொல்லிட்டு காளான் வந்து இந்த மொட்டு காளான் இருக்கும்ல, அந்த காளான் வந்து பார்த்தீங்கன்னா வித்துட்டு இருந்தாங்க. நான் போய் வந்து வாங்கிட்டு வந்துட்டாங்க. 100 ரூபாய்க்கு 3 காளான். உங்கள் ஊர்லலாம் எப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க, விலை பரவாயில்லையா அப்படின்னு சொல்லிட்டு. வாங்கிட்டு வந்து ஃப்ரிட்ஜில் மறைச்சி வச்சுட்டு இருக்காங்க. அவங்க குட்டீஸ் வந்து பார்த்தாங்கன்னா அவ்வளோதான், இப்பயே செஞ்சு கொடுங்க இப்பயே செஞ்சு கொடுங்க சாப்பிடணும்னு சொல்லிட்டு ஒரே தொல்லை பண்ணுவாங்க. அதில் முக்கியமாக என் பையன் இருக்காங்க பாருங்க, நினச்சதை சாதிச்சிருவான். அவன் தொல்லே தாங்க முடியாது. அதனால மறைச்சி வச்சுட்டாங்க. இப்போ கொஞ்ச நேரம் 2 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். நல்லா வதங்கி எண்ணெல்லாம் நம்ம ஃபர்ஸ்ட் போட்டோம்ல, எண்ணெல்லாம் பிரிஞ்சு வதங்கி வந்தா ரெடிங்க. ரொம்பவே சிம்பிளாக செஞ்சிடலாங்க. வீட்டில் இருக்கிற மசாலா வச்சு டேஸ்ட்டாக வந்து சமைச்சு சாப்பிட்லாங்க. அதுக்காக கடையிலலாம் போய் நம்ம மசாலா வாங்க வேண்டியது இல்லை. நல்லா வந்து மிக்ஸ் பண்ணியிருக்கலாம். இப்படியே பார்த்தீங்கன்னா ஒரு 10 நிமிஷம் இருக்கணுங்க. நல்லா வந்து இந்த பாருங்க எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிருக்குது. இன்னும் கொஞ்சம் எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த கொழுப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா வந்து ஃப்ரை ஆகி வந்துச்சுன்னா சூப்பரான மட்டன் ஃப்ரை வந்து ரெடிங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா வந்து வதங்கட்டும். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இந்த மசாலாவோட சுட சுட சாதம் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா டேஸ்டோ டேஸ்ட்டாக இருக்கும். நீ சாப்பிட்ற போட்டுறவங்க சொல்கிறேன். அவ்வளோதான்ப்பா. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி. லாஸ்ட் செக்மெண்ட்டுக்கு வந்தாச்சுங்க. எனக்கு பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுலே ரொம்ப ரொம்ப பிடிச்ச விஷயம் லாஸ்ட்டாக கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஒரு வாட்டி இப்படி மிக்ஸ் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப பிடிக்குங்க எனக்கு. கொத்தமல்லி, புதினா, கருவேப்பிலை இதெல்லாம் போட்டுக்கிறோம்பா. போட்டு ஒரு வாட்டி வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கிறேன். மிக்ஸ் இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. சூப்பராக கம்ம கம்ம கம்மன்னு வாசனையாக வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டுக்கறி வறுவல் வந்து ரெடிங்க. இப்போ எடுத்து பிளேட்டில் வச்சுக்கிறேன். குட்டீஸ் வந்ததும் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்து சாப்பிட வேண்டியதுதாங்க. அவங்களோட சேர்ந்து நாமளும் வந்து சூப்பராக ஜாலியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணலாம். ரொம்பவே நல்லா இருக்குங்க. சாதமும் ரெடி பண்ணிட்டாங்க. இட்லி, தோசை, சப்பாத்தி கூடலாம் வச்சு சாப்பிட பார்த்தீங்கன்னா ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க இது. கண்டிப்பாக நீங்களும் இதே போல் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு என்ன குழம்பு?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அவ்வளோதான்ப்பா. குட்டீஸும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் விட்டு வந்தாச்சுங்க. சாதமும் வடிச்சேன்.
ஃப்ரீ துட்டு கூட இல்ல.
அடுத்து என்ன, குட்டீஸோடு சேர்ந்து சாப்பிட வேண்டியதுதாங்க.
பரவாயில்லையே.
அவங்களுக்கு பிடிச்ச சமையல் அப்படின்றதுனால அவங்களும் பார்த்திங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. ஈவினிங் போல் குட்டீஸ் வந்து வரவங்களுக்கு பார்த்திங்கன்னா நல்லா சுட சுட சாதம் வடித்து கொடுத்தோன்னா விரும்பி சாப்பிடுவாங்கங்க. நீங்களும் வாங்க, எங்களோட சேர்ந்து சாப்பிட்லாம்.
சாதம் பாரு, பல பல பலன்னு வடிச்சிருக்காங்க. என் பசங்கெல்லாம் என் பேத்தி பேரமாரெல்லாம் வந்து சாப்பிடுவாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,
அம்மா, உங்க காளான் 3 பாயிண்ட் 100 ரூபான்னாங்கம்மா.
ஆமா, வாங்கிட்டு இருந்தா வைக்கி.
வாங்கிட்டு இல்லையே,
வாங்கிட்டு தான் வந்துட்டுக்கிறீங்க. நான் அதான் பார்த்தேன்.
வாங்கி வச்சுக்க, நாளைக்கே சமைச்சு.
அங்கேயே நினச்சேன் ஃபோன் பண்ணலான்னு இருந்தேன்.
நான் சொன்னல பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்ததும் ஃப்ரிட்ஜை தான் நோட் பண்ணிக்கிறாங்க. காளான் இருக்கிறது கண்டுபிடிச்சிட்டாங்க. நாளைக்கு செஞ்சு தரேன்.
நாளைக்கு காலையிலையா?
நாளைக்கு காலையில செஞ்சு தரேன்.
ஃபோன் பண்ணி சொல்லலான்னு இருந்தாங்க அப்பா.
Parents meeting.
இன்னைக்கு தங்கத்துக்கு ஆட்டுக்கறி குழம்புடி, வேட்டாடி குழம்பு.
இன்னைக்கு ரசம் சோறு கவிந்து
என்னடா சிக்கன் விட்டுட்டு
வாங்க வாங்க.
நாளைக்கே செஞ்சு தந்துட்டோம்.
நாளைக்கு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளது வந்து
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நாளைக்கு
கறி குழம்பு.
இன்னைக்கு கேரமுக்கு நல்லா பசி எடுக்கும்.
கறி குழம்பு செஞ்சிருக்கேன். எங்களுக்கு பிடிக்கவே மாட்டேங்குது.
வானமெட்டி பாக்குது, சிறகை விரித்து பறப்போம், நம் உறவில் உலகை அளப்போம். லா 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 லா.